உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். தேவன் இந்த காரியத்தை எப்பொழுது கூறினார் என்றால், தேவன் பூமியிலே மனுஷருடைய இருதயம் பொல்லாததாய் இருக்கிறதை கண்டு, அக்கிரமம் நிறைந்தவர்களாய் இருக்கிறதை கண்டு அவர்களை ஜலப்பிரளயம் மூலமாக அழித்தார். ஆனால் பேழையிலே நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் காக்கப்பட்டார்கள். அவர்கள் பேழையை விட்டு வெளியே வந்தவுடன் ஆண்டவர் அவர்களோடு பண்ணின ஒரு உடன்படிக்கை தான் இது. அவர் சொல்கிறார், இனிமேல் நான் பூமியை ஜல பிரளயத்தினாலே அழிக்க மாட்டேன் என்று சொல்லி, அதற்கு அடையாளமாக தான் வானவில்லை ஆண்டவர் உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில்லை ஆகாயத்திலே வைத்தார். நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன் என்று சொல்கிறார். 16ஆம் வசனத்திலே என்ன கூறுகிறார் என்றால், அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமி மேலுள்ள சகல மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். ஆண்டவர் அந்த வானவில்லை நோக்கி பார்த்து தன்னுடைய உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார். நம்மை அழிக்காமல் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் உடன்படிக்கையின் தேவன். இந்த நாட்களிலே நாமும் கூட ஆண்டவரிடத்திலே நம் செல்லும் பொழுது ஆண்டவர் தம்முடைய நித்திய உடன்படிக்கையினாலே நம்மை ஆசீர்வதித்து நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஏப்ரல் 24ஆம் தேதி 2021ஆம் ஆண்டிலே டெக்சாஸ் நகரத்திலே பெரிய சூறாவளி வந்தது. அந்த சூறாவளியின் முடிகிற சமயத்திலே ஒரு அருமையான வானவில் அதன் மேல் வளைந்து காணப்படுவதை போல ஒரே நேரத்திலே பதிவானது. அந்த மகிமையான அந்த வானவில் எதற்கு அடையாளமாக இருக்கிறது? இவ்விதமான பயங்கரமான சூறாவளி, புயல், ஆலங்கட்டி மழை, இதன் மூலமாக நான் அழிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் நம்மோடு கூட பண்ணின உடன்படிக்கைக்கு அது அடையாளமாக இருக்கிறது. ஆகவே அதை பார்த்த பொழுது மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவ்விதமாகவே ஆண்டவர் அந்த பகுதியை பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் வானவில்லை பார்க்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையை நினைவுகூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் உடன்படிக்கையின் தேவன்.
நாங்கள் தவறு செய்யும் பொழுது நீர் எங்களை ஆண்டவரே அழிக்க சித்தமாய் இருந்தாலும் உம்முடைய உடன்படிக்கையை நீர் பார்க்கும் பொழுது ஆண்டவரே அதை நீர் தடுத்து நிறுத்துகிறீர். அந்த உடன்படிக்கையின் வான வில்லை நாங்கள் எப்பொழுதும் நினைத்தவர்களாக உம்மண்டை கிட்டி சேர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.